Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே ஆட்டோவுக்கு முன்னால் சைக்கிளில் சென்ற சிறுவனை ஓட்டுநர் அடிக்க முயன்றபோது ஆட்டோ கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. அது தொடர்பான சிசிடிவி காட்சியை முதலில் பார்க்கலாம். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சுலைமான் வழங்க கேட்கலாம். சுலைமான், வணக்கம். எதற்காக அந்த சிறுவன் ஆட்டோ ஓட்டுநர் அடிக்க முயன்றார், அதன் பின் என்ன நடந்தது, அது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
Tenkasi மாவட்டத்தில் கடையநல்லூர் மிகப்பெரிய அதிக அளவு மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரமாகும். இந்த நகரத்தில் உள்ள அதிகமானவர்கள் ஆண்கள் வெளிநாடுகளில் வேலை செய்வதனால் இங்கே அதிகமான அளவில் பெண்கள் தான் இருக்கிறார்கள். பெண்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்காக வேண்டி இந்த ஆட்டோக்களை
கிராபிக்ஸ், டிசைனிங் பத்தி ஒண்ணுமே தெரியாதா? ஆனாலும் நீங்களே அது எல்லாத்தையுமே டிசைன் பண்ணலாம். நம்மளுடைய ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. கேன்வா பத்தின எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கோங்க.
அதிக அளவில் பயன்படுத்தி வருவது வழக்கம். இந்நிலையிலே நேற்று மாலையிலே ஒரு ஆட்டோ அந்த பெரிய தெரு என்கின்ற ஒரு தெருவிலே வருகின்ற பொழுது முன்னால் ஒரு சிறுவன் சைக்கிளில் வேகமாக செல்கிறார். அந்த சிறுவனை அடிப்பதற்காக வேண்டி இவர் முற்படுகின்ற பொழுது தனது ஆட்டோ கட்டுப்பாட்டை இழந்து அந்த தெருவின் ஓரத்தில் இருந்த ஒரு வீட்டு வாசலிலே கவிழ்ந்து படுகாயம் அடைந்திருக்கிறார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அவர்களை தூக்கி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கடையநல்லூரை பொறுத்தவரையிலே முப்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஸ்டாண்டுகள் உள்ளது. இது தொடர்ச்சியான முறைகளிலே கல்லூரிக்கு செல்கின்ற பொழுது மூன்று பேர்களுக்கு மேலாக சுமார் பத்து பேர் வரை ஆட்டோக்களை அதிக அளவில் பயணிகளை ஏற்றிச் செல்வது, விபத்து நடப்பதும் தொடர்ந்து இருந்ததனால் கடையநல்லூர் புதியதாக பொறுப்பேற்றுள்ள இன்ஸ்பெக்டர் ஆடிவேல் அவர்கள் ஒவ்வொரு ஆட்டோக்களுக்கும் ஒவ்வொரு குறியீடு நம்பர்களை சொல்லி தொடர்ச்சியான முறையில் அறிவுரை செய்து அறிவுரை அவர்களுக்கு வழங்கிய நிலையில் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியான முறையில் இந்த ஆட்டோ விபத்துகள் நடப்பது தொடர்கதையாக ஆகிவிட்டது.
விவரங்களுக்கு நன்றி சுலைமான்.